நமக்கு என்னமோ வந்து சைவம்னா சாதாரணமாக தெரியுது.
ம்.
ஆனால் சைவம் சமைப்பதற்கு தான் அது பெரிய நீண்டதொரு நேரமும் காலமும் உ- உழைப்பும் தேவைப்படுது. biriyani க்கு அப்படி இல்லை. நம்ம எல்லாத்தையும் கலந்து போட்டுட்டு சட்டியில் போட்டு தம் வச்சுட்டு விட்டுட்டோம்னா முடிஞ்சு போச்சு.
அவ்வளோதான்.
எக்ஸ்ட்ரா இப்போ இன்னைக்கு தான் வந்து இந்த சிக்கன் இது மாதிரி ஐட்டங்கள்லாம் இங்கே வைக்கிறாங்க. முன்னாடியெல்லாம் ஒரு பத்தாண்டுகளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எந்த ஐட்டமும் கிடையாது. வெறும் biryani, கொஞ்சோண்டு வெங்காயம், தால்ச்சான்னு ஒன்று கொஞ்சம் வைப்பாங்க. வேலை முடிஞ்சு போச்சு. அவன் திருப்தியாக மகிழ்ச்சியாக சாப்பிடுவான். நீங்கள் ஒரு உண்மையை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆஹ் அதாவது ஒவ்வொரு மனிதனுடைய சைக்காலஜிக்கல்னு சொல்கிறோம்ல, என்ன இந்த சைக்காலஜிக்கலாக வந்து அவன் விரும்புகிற உணவு என்பது புலால் உணவு தான் விருப்பமாக.
ம், ம். ம்.
ஏன்னா நீங்கள் வந்து உலகம் தோன்றிய காலத்திலிருந்து இவன் சாப்பிட்டு வளர்ந்தது கறியை தான். இன்னைக்கு இவர்கள் பாசையில் சொல்லுகிற அசைவ உணவு தான். அதான்.